குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு கூட்டம் இரண்டு நாட்களுக்கு முன்பு வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நடந்தது. அதில் இம்மாதம் இறுதி வரை தினமும் ஒரு டிஎம்சி காவிரி நீரை தமிழகத்துக்கு திறந்துவிடும்படி Karnataka அரசுக்கு உத்தரவிடப்பட்டது. இதனை ஏற்க Karnataka அரசு மறுத்துவிட்டது. இதனையடுத்து காவிரி நீர் திறப்பு குறித்து Karnataka வில் அனைத்து கட்சி கூட்டம் பெங்களூரு விதான் பவான் சவானில் நடந்தது. முதல்வர் சித்தராமையா தலைமையில் நடந்த கூட்டத்தில் துணை முதல்வர் சிவகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் அசோக், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Karnataka அணைகளில் நீர் குறைவாக உள்ளது. இப்போது இருந்து தண்ணீர் திறந்தால் பிப்ரவரி மாதத்துக்குள் Karnataka வில் குடிநீருக்கும் பாசனத்துக்கும் தட்டுப்பாடு ஏற்படும். தினமும் பதினோராயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்க காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரைத்தது. ஆனால் எட்டாயிரம் கன அடி நீர் திறக்க மட்டுமே கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் பரிந்துரையை எதிர்த்து மேலாண்மை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்யவும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு சட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினர் மோகன் பரிந்துரையின்படி எட்டாயிரம் கன அடி நீர் திறந்துவிட முடிவு செய்துள்ளோம். மழையின் அளவை பொறுத்து நீர் திறப்பை அதிகரிப்பது குறித்து முடிவு செய்வோம் என Karnataka முதல்வர் சித்தராமையா கூறினார்.